வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது? பொதுவாகவே இந்த வருடத்தில் நிறைய கிரக நிலை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய துலா ராசி என்பவர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் கிடைக்க போகுது, எது எதெல்லாம் சாதகமாக இருக்குது, எது எதெல்லாம் பாதகமாக இருக்குது, இந்த துளாராசி என்பவர்களுடைய மனோபாவம் எப்படி இருக்குது, உங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா நாங்கள் சொல்கிற குணாதிசயமும் அவங்க கூட ஒத்து போகுதுன்னா மறக்காமல் அந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். துலா ராசி அப்படின்னாவே ஒரு அற்புதமான ராசி. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நியாயவாதிகளாக இருப்பாங்க. நியாயத்தின் பக்கம் தான் அதிகம் நிற்கக்கூடியவங்களாகவும் நல்ல ஒரு தர்மவான்களாகவும் இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். எங்கேயுமே எப்போதுமே நீதியை எதிர்பார்க்கக்கூடியவங்க. இவங்களை சுற்றி லட்சுமண கோடு போட்டு வைத்திருப்பாங்க. இதை தாண்டி யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்க இந்த துளாராசி என்பர்கள். ஏன்னா இவங்க எப்பவுமே ஒரு நீதியாகவும் ஒரு நியாயமாகவும் மற்றவங்கள கூட ஒரு எடை போடக்கூடியவங்களாக இவங்க இருக்கிறதுனால இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க மத்தியில் இவங்க தெரிவாங்க. இதனாலேயே அவங்க பெரும்பாலும் பிழைக்க தெரியாதவன், எதுக்கு எடுத்தாலும் ஒரு நீதியை எதிர்பார்த்துட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இவங்களை சுற்றத்தாரும் இவங்களுடைய நட்புகளும் பெரும்பாலும் சொல்லுவாங்க. உங்களையும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த துளாராசி என்பவர்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சொல்லுங்கள். நல்ல ஒரு குணவான்கள், ரொம்ப புத்திசாலிங்க, அறிவு அதிகம் நிறைந்தவங்க, ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க, நல்ல ஒரு புகழ் உடையவங்க அப்படின்லாம் இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். ரொம்ப இரக்க குணம், அதோட கூட நிறைய ஜனப்பிரியர்கள் இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய மக்களோடு இணைந்து இருக்கணும் அப்படின்னு தான் பெரும்பாலும் இந்த துளாராசி என்பர்கள் விரும்புவாங்க. இனப்பற்று அதிகம் அவங்களுக்கு. அதோட கூட நல்ல ஒரு செல்வந்தராகக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். தன்னுடைய வீடு குடிசையாக இருந்தாலும் நல்ல அழகாக நீட்டாக வாசனை திரவைகளோடு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க. பெரும்பாலும் இந்த துளாராசி பெண்கள் ஒரு வீடுல இருக்காங்க அப்படின்னா அந்த வீடு பார்த்திங்கன்னா அப்படியே ஜெகஜோதியாக இருக்கும், நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். அதோட கூட அந்த வீட்டில் ஒரு நறுமணம் எந்நேரம் வீசிக்கிட்டே இருக்கும். உங்கள் வீட்லேயே யாராவது துளாராசி பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் அந்த மாதிரி தான் வீட்டை நீட்டாக வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதோட கூட கலையில் இசையில் இவங்களுக்கு அதிக நாட்டம் இருக்கும், மிகுந்த ஆசை உடையவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம்.
ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் வீடோ செய்கிற வேலையோ ரொம்ப அழகாக இருக்கணும். நிறைய விஷயங்களுக்காக ஆசைப்படக்கூடியவங்களாக அந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. குழந்தை பருவம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் கொஞ்சம் வேதனையாகவும் தான் இருக்கும். ஒரு நடுத்தர வயது 30 வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரும். நல்ல ஒரு லட்சியவாதிகளாக மாறுவாங்க. நல்ல ஒரு அளவுக்கு முன்னேற்றம் உள்ள ஒரு நபராக இந்த துளாராசி என்பர்கள் வள வருவாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நவம்பர் மாதம் எப்படி இருக்குது, எந்தெந்த மாதிரி கிரக அமைப்புகள் ஏற்பட போகுது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஏன்னா இந்த மாத கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று பலமாக அமரப்போகிறார். நவம்பர் 11ஆம் தேதிக்கு அப்புறம் வக்கரக கதி அடைய இருக்கிறார். பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன் கிடைக்கும். சில ராசிக்காரர்களுக்கு சின்ன அசுப பலன் கிடைக்கும். மேலும் நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறார். அதன் பிறகு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த துலா ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சூரியன் சுக்கிரன் இணைவு ஏற்படுறதுனால மூலத்திரிகோணம் வீட்டில் ஏற்பட போகுது. இதனால் சூரியனும் நீச்சமடைந்தாலும் நீச்சபட்ச ராஜயோகம் கிடைக்க போகுது. சுக்கிரன் புதன் இணைவு ஏற்படுறதுனால லட்சுமி நாராயண யோகம் தர இருக்கிறாங்க. இதனால நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நம்மளுடைய துளாராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் வீடான விருச்சக வீட்டுக்கு ஆட்சி பெற்று அமர இருக்கிறார். அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் பெயர்ச்சியாக இருக்கிறாங்க. இதனால செவ்வாய் சூரியன் சேர்க்கை நல்ல பலமாக அமர்றதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த நவம்பர் மாதம் பெரும்பாலும் எல்லா ராசிக்காரர்களுக்கும் அமையும். நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா துலா லக்னத்திற்கு அருமையான மாதம் இந்த நவம்பர் மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களை ஆளக்கூடியவராக இருக்கிறார். கண்டங்கள் எல்லாம் தாண்டி மனதில் ஒரு இருந்த கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகி நல்ல ஒரு சந்தோஷம் உள்ள ஒரு மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைய போகுது. உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் வந்தாலே மகிழ்ச்சிங்க, நல்ல ஒரு முன்னேற்றங்க, நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இது உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக அமைய போகுது. ஏன்னா புதனும் சுக்கிரனும் சேரும்போது யோகத்தை வாரி வழங்கக்கூடியவங்க ரெண்டு பேரும். அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. குறிப்பாக உங்களுடைய தந்தை மூலிமா சொத்து கிடைக்கணுமா, அது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்கள் தந்தையோட ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். அவர் மூலிமா சில உதவிகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமான பலனை தரும். மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மனதில் இருந்த துன்பங்கள் கஷ்டங்கள் இது எல்லாமே மறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கூடி வரப்போகுது. திருமண வயதில் இருக்கிறவங்களாம் ரொம்ப நாளாக திருமண வரன் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். ஏன்னா புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறதுனால பணப்புழக்கமும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். துலா ராசிக்கு இந்த மாதம் லட்சுமி நாராயண யோகம் ஏற்பட போகுது. அதனால இந்த மாதத்துல உங்களுக்கு பெருமாளுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அவர் மூலிமா சில நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய கடினமான உழைப்புக்கு போதுமான ஆதாயம் கிடைக்காம இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஏன்னா இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. ஜாதகத்தில் 28ஆம் தேதி வரை வக்கரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகளை கடந்த சில மாதங்களாக கொடுத்துருப்பார். இந்த காலகட்டத்தில் அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாக போகுது. வக்கரக நிவர்த்தியாகி வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, அதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேடி வரும். தேவைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். உங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க வாங்க முடியாமல் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். நல்ல ஒரு வீடு வாங்கணும், நல்ல ஒரு நிலம் வாங்கணும், நல்ல ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தால் நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு அந்த நீண்ட நாள் கனவெல்லாம் வருகின்ற நாட்களில் நனவாக போகுது. அது 28ஆம் தேதிக்கு அப்புறம் நனவாக போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் துலா ராசிக்கு கண்டிப்பாக திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்கன்னா நல்ல ஒரு வரன் கூடி வரும். திருமணம் கட்டாயம் இந்த மாதத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள், சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஒரு சிலரால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கூட அதுவும் உங்களுக்கு லாபகரமாக அமையக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா லாபஸ்தானத்தில் சூரியன் நீச்சபட்ச ராஜயோகத்தில் அமர்ந்திருக்கிறார். 16ஆம் தேதிக்கு மேல் பார்த்திங்கன்னா குருவோடைய பார்வையும் செவ்வாயோட சேரும்போது நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். லாபங்கள் பல வழியில் வந்து சேரும். பணம் வரத்து தடையில்லாமல் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன பாதிப்புகள், எதிரிகளுடைய தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் இருந்திருக்கும். வருகின்ற நாட்கள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களை அந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யோகமான பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தடுத்த பதவிகளை நோக்கி இந்த காலகட்டத்தில் ஓடுவீங்க. நல்ல ஒரு மேல் பதவியே ஒரு சிலருக்கு இந்த துளாராசி என்பர்களுக்கு கிடைக்கும். பதவி சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வந்தாலும் கடைசியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மற்றபடி நல்ல ஒரு யோகமான மாதமாக இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும், எடுக்கிற விஷயத்தில் சின்ன சின்ன தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு கவலைப்படுற துளாராசி என்பர்கள் முருகப்பெருமானை வழிபடுங்க. முருகப்பெருமானுக்கு ஒரு 6 தீபம் போட்டு வழிபடுங்க. அதுவும் வெற்றிலையில் விளக்கு போட்டு அதன் மேலே வெற்றிலை வைத்து அதன் மேலே வந்து விளக்கு வைத்து வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு ஆதாயத்தையும் நீங்கள் எடுக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸாக முடியணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமையில செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு ஒரு 9 வாரம் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.